திருச்சிற்றம்பலம் திருவருளால் ராணிப்பேட்டை மாவட்டம் காட்டுப்பாக்கம் கிராமத்தில் அருள் புரிந்து வரும் எம்பெருமான் அண்ணாமலையார் உடனுறையும் அண்ணாமலையார் ஆலயத்தில் மார்கழி திங்கள் முதலாம் நாள் நூற்றி எட்டு சங்காபிஷேகமும் யாகசாகல வேள்வியும் சிறப்புடன் நடைபெற உள்ளது. இறை அன்பர்கள் யாவரும் கண்குளிர சேவிக்க மாறு கேட்டுக்கொள்கிறோம்.
புஸ்தகம் வேணுமா? மைக் இங்க வராது, இங்கேயே வரல. இந்தாங்க புஸ்தகம். பெத்தா பேரை சொல்லி படிங்க. மைக் அவ்வளோ நீட் வராது, இங்கேயே ஒயரை இழுக்காதீங்கன்ட்டாங்க. இந்தாங்க. அப்படி அவங்க
அவர் தாத்தா இங்க வந்துட சொல்லுங்க.
அதை செய்யுங்க. அப்படி வந்துருங்களா நீங்க?
தாத்தா இங்க வந்துருங்க, ஐயா இங்க வந்துருங்க, கிட்ட வந்துருங்க. இல்ல இந்த சைடுல இங்க இந்த மூலையா வந்துட்டா கூட பரவாயில்ல.
ஏன்னா அங்க வரல, மைக் ஒயர் வரல.
காக்கும் இறைவா போற்றி,
ஏகம்பத்துரையந்தாய் போற்றி,
பாகம் எண்ணுரு ஆனாய் போற்றி,
அண்ணாமலை மன்னா போற்றி,
கண்ணாரமுதக் கழலே போற்றி,
காவாய் கனகத்திரளே போற்றி,
இலை மலையானே போற்றி போற்றி.
திருக்கழுக்குன்றின் செல்வா போற்றி, சந்தனக்காட்டின் சந்திரா போற்றி, கூடுகை துன்பம் துடைப்பாய் போற்றி, அழிவில்லா ஆனந்த வாரி போற்றி போற்றி. என்ற கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அருள் தரும் உண்ணாமலையுடனாகிய அண்ணாமலை பெருமான் அண்ணாமலைய பெருமானுக்கு இன்று மார்கழி ஒன்று திங்கட்கிழமை அன்று நூற்றி எட்டு சங்காபிஷேகம் நடந்து கொண்டிருப்பதால் அனைத்து ஊர் பொதுமக்களும் அடியார் பெருமக்களும் வந்து கலந்து கொண்டு எம்பெருமான் திருவருளை பெறுமாறு உங்கள் பொன்னார் திருவருளை வணங்கி வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். திருச்சிற்றம்பலம். முதல்.
அம்மா கொஞ்சம் பேசாதீங்கம்மா. அம்மா ஏய், யாரும் பேசாதீங்க.
முதல் வழிபாடாக திருவிளக்கு வழிபாடு, அதை தொடர்ந்து இரண்டாவதாக புனித நீர் வழிபாடாக தொடக்கம் நடைபெறுகிறது. அதைத் தொடர்ந்து மஞ்சள் பிள்ளையாரில் எழுந்தருள் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானை எழுந்தருள் செய்தல், அதைத் தொடர்ந்து கலசத்தில் எழுந்தருளக்கூடிய உண்ணாமலை அம்மை உடனாகிய அண்ணாமலை பெருமான் திருக்குடத்தில் எழுந்தருள செய்து திருக்குடத்தில் இருக்கக்கூடிய எம்பெருமான் தீமுகமாக வேள்விக்குண்டத்தில் எழுந்தருளப்படுகிறது. இதைத் தொடர்ந்து நூற்றி எட்டு சங்கெழுத்தில் எம்பெருமான் எம்பிராட்டியும் எழுந்தருள செய்து அதைத் தொடர்ந்து எம்பெருமானுக்கு சங்காபிஷேகம் நடைபெற உள்ளது. அனைத்து ஊர் பொதுமக்களும் அடியார் பெருமக்களும் வந்து கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு உங்கள் பொன்னார் திருவடியை வணங்கி திருவடி தாமரை வணங்கி கேட்டுக்கொள்கிறோம். திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம். நமச்சிவாய.
இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நம சிவாயவே.
நம
நல்லக விளக்கது நம சிவாயவே.
மூண்டு சுடரணிய சோயை வழி ஓடாமல் உள்ளே ஒடுக்கும் தவமும் உணர்வறிய ஆடாமணி ஒளி சோதிய பூவில் அமர்ந்தவளே. திருச்சிற்றம்பலம். ஒளிவளர் விளக்கே உலப்பிலா ஒன்றே உணர்வு கடந்ததோர் உணர்வே திருவளர் பழங்கில் திரள்மணி குன்றே சித்தத்தில் சித்திக்கும் தேனே அறிவர உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலத்தாடுகின்ற
அம்பலமாட அரங்காக வெளிவளர் தெய்வ கூத்துகந்தாயே.
வெளிவர தெய்வ கூத்துகந்தாயே தொண்டனேன் விளம்புமா விளம்பே. சிவா திருச்சிற்றம்பலம்.
போற்றி.
எரிசுடராய் நின்ற இறைவா போற்றி.
எரிசுடராய் நின்ற இறைவா போற்றி.
கொல்லார் வலுவார் படையார் போற்றி.
கொல்லும் கூற்றொன்றை யோதித்தாய் போற்றி.
கல்லாதார் காட்சி கலையார் போற்றி.
கற்றாரும் இரும்பை களைவாய் போற்றி.
இருமை கலவாய் போற்றி.
வெள்ளார் வேணுலகும் எய்தாய் போற்றி.
வீரட்டம் காதல் விமலா போற்றி.
வீரட்டம் காதல் விமலா போற்றி.
போதும், ஏத்தனை பேர் அடிப்பீங்க? ஏத்தனை பேர் அடிப்பீங்க? கற்பூரம் காட்டணும்ல.
இல்ல
கற்பனை கலந்த ஜோதி கலங்கிய உருவமாகி அற்புத கோலமீது அருமர சிரத்தின் மேலாம் சிற்பர மேகமாகும் சிறப்பின்.
நின்று பொற்பராணம் செய்கின்ற பூங்கடல் போற்றி போற்றி. தீபார்த்தனை காமிக்கும் போது வந்து ரிட்டர்ன் காமிக்க கூடாது. திஷ்டிக்கு தான் வந்து நம்ம சுற்றுவாங்க, சரிங்களா? ஒரே சுத்து சாமிக்கு காமிக்கும் போது என்ன பண்ணீங்கன்னா ஒரே ஒரே பக்கம் தான் காமிக்கணும்.
வலப்பக்கம் மட்டும்
ஏன்னா தெரியாது இல்லை உங்களுக்கு சொல்கிறேன். சரி, போய் உட்காந்துருங்க.
உங்களுக்கு தெரியாதுயா?
இல்லை, அதுதான் சொல்லிட்டேன்.
தெரியாதா உங்களுக்கு?
நிறைய பேர்
தெரியாதனால சொல்றாங்க, தெரிஞ்சுக்காக சொல்லி.
குரு வழிபாடு,
அட்டை வச்சு இந்த லோட் போடு சும்மா.
இதுதான் புதுசு அவங்க புது ஆனந்து.
அது அதுதான் குரு வழிபாடு. கை வச்சுக்கோங்க.
எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டக்காக தான் இந்த பூஜை இது.
மா மா மீனாட்சி அதுக்குள்ள
சந்தைக்கு வரல, நீங்க கோயிலுக்கு வந்துக்கிறீங்க.
அம்மா ஒரு ஒரு அரை மணி நேரம் கொஞ்சம் சைலண்டா இருங்கம்மா.
சைலண்டா இருங்க, எதுவும் பேசக்கூடாது.
இந்த பூஜை வந்து எல்லா இடத்துலையும் நடக்காதும்மா. சாமியோட அருள் இருந்தால் தான்மா கிடைக்கும்.
இங்க வந்து பூஜை தான் கவனிக்கணும்.
புரியுதா? எல்லா இடத்துலையும்
பூஜை உங்களுக்காக தான், நீ உங்களுடைய நம்பிக்கைக்காக தான் நாங்கள் இப்போ செய்யுது.
கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் கம்முன்னு இருங்க, எதுவும் பேசாதீங்க. எல்லாருக்கும் கஷ்டம் நஷ்டம் இருக்குது, எல்லாரும் வீட்டில் பிரச்சனை இருக்குது. இன்னைக்கு ஒரு நாளைக்கு வந்து கோவில்ல இருந்து வந்திருக்கோம். ஒரு ஒரு மணி நேரம் கம்முன்னு இருங்க, சைலண்டாக இருங்க. சாமியை நினச்சிக்கங்க. சாமி எங்கள் வீட்டில் பல பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனைலாம் வந்து சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சாமியை வேண்டிக்கணும். ஒரு அரை மணி நேரம் கம்முன்னு உட்காருங்க.
சரணாகுவானும் அருட்கோணாகுவானும் குரு
தெளிவு குருவின் திருமேனி காண்டல்,
திருமேனி காண்பல் தெளிவு குருவின் திருநாமம் செப்பல் தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல் தெளிவு குருவில் சிந்தித்தல் தானே.
தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், பூழியர்கோன் வெப்படித்த புகலியர்கோன் கடல் போற்றி,
ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி.
வாழி திருநாவலூர் வன் தொண்டர் பதம் போற்றி,
ஊழிமலை திருவாத ஊரார் திருத்தால் போற்றி போற்றி.
தில்லைவாழந்தனரே முதலாக சீர்படைத்த
தொல்லையும் தொல்லையதாம் திருதொண்ட தொகையடியார் பதம் போற்றி.
கொள்ளையவர் புராண கதை உலகறிய விரித்துரைத்த
செல்வமலி குன்றத்தூர் சேக்கிழார் அடி போற்றி.
ஈரா ஈராண்டி சிவஞானம் பெற்றுயர்ந்த
மெய்கண்டார் இணைத்தால் போற்றி.
நாராண்ட வல்லடியார்க்கு அருள் புரிந்த
அருள் நந்தி நற்றால் போற்றி.
நீராண்ட கலைஞ நகர் மறைஞான சம்பந்தர் சீராண்ட தில்லை நகர் உமாபதியார்
நிழல்தாள் போற்றி. செம்பது திருத்தால் போற்றி.
கல்லாளன் உடைய வந்து நான் மறை ஆரங்கம் கற்ற கேள்வி
ஆரங்கம் முதற்கற்ற கேள்வி வல்லார்கள் நால்வருக்கும் வாக்கிறந்த பூரணமாய் மறைக்கு அப்பாலாய்.
எல்லதுமாய் அல்லதுமாய் இருந்தனை இருந்து வழி இருந்து காட்டி
சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்து மமத் தொடக்கை வெல்வாம்.
கைலாய பரம்பரை சிவஞான போதநெறி காட்டும் அன்னை.
போது பயில்வாமை மெய்கண்டா சந்ததிக்கோர் மெய்ஞான பானுவாகி.
குயிலாரும் பொழில் திருவாடுதுறை வாழ் குரு நமச்சிவாய தேவன்.
சைலாதி மரவுடையோன் திருமரபு நீடூழி தழைக்கமாதோம்.
அருட்குருநாதர் சோமசுந்தர நாயக்கர் திருவடிகள் போற்றி போற்றி.
அருட்குருநாதர் மறைமலையடிகள் திருவடிகள் போற்றி போற்றி.
அருட்குருநாதர் அழகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அருட்குருநாதர் ஆடலரசு ஐயா திருவடிகள் போற்றி போற்றி.
அருட்குருநாதர் மொழியரசையா திருவடிகள் போற்றி போற்றி.
ஐயா எல்லாம் குருநாதர் நினச்சிங்கோ.